ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் நகேந்திர கன்யா விரடகேதனகாபியாம் பரஸ்பரா சிருஷ்ட பபுர்தராபியாம் நமோ நமஹ சங்கர பார்வதிபியாம். நஞ்சன்கூடு என்று அழைக்கக்கூடிய தட்சிண காசி, தட்சிணமேரு, திரிமூர்த்தி க்ஷேத்திரம், புண்ணிய ஸ்தலம் என்றெல்லாம் அழைத்து அருள் பெறக்கூடிய கரளாபுரி எனும் வடமொழி திருநாமத்தால் போற்றி புகழ்ந்துரைக்கப்பட்ட நஞ்சன்கூடு எனும் திவ்ய கஷேத்திரத்தினுடைய திவ்ய கோபுர தரிசனம். முத்தான மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடியது. கபிலி, அதாவது கபிலா, கௌண்டினி, மணிகர்ணிகா என்ற மூன்று புண்ணிய நதிகள். திரிவேணி மாதவம் சோமம் பாரத்வாஜம் ச வாசுகிம் என்ற வாக்கின்படி பாரத்வாஜ மகரிஷி, வாசுகி, ஆதிசேஷன் ஆகியோர் அமர்ந்து பூஜித்த புண்ணிய க்ஷேத்திரம். மாத்ருஹத்தி, பித்ருஹத்தி, குருஹத்தி போன்ற கொடிய பாவங்கள் நிவர்த்தி அடைவதற்குரித்தான தலம். மூலமூர்த்தி ஸ்ரீகண்டேஸ்வர மூர்த்தியாக, நஞ்சுண்டேஸ்வரராக, உமையம்பிகை சௌந்தர்ய பார்வதியாக, விசேஷமான வீரபத்ரர் மற்றும் பரிவார மூர்த்தங்களுடன் முகலாய மன்னன் ஒருவனுக்கு ஏற்பட்ட குஷ்டநோய் நிவர்த்தி அடைந்து அவனால் தரப்பட்ட மரகதலிங்கம் பர்யந்தம் இறைவனை கண்டு வழிபடக்கூடிய மகத்தான புண்ணிய பூமியினுடைய உன்னதமான ஒரு தரிசனம். காலப்பெருமையும் சாலச் சிறப்பும் ஒருங்கே அமையப்பெற்றது. நந்திதம்பெருமான் திருவாயிலை நோக்கி அசுரர்கள் வராவண்ணம் வாயிற்புறத்தை காவல் காக்கக்கூடிய புண்ணிய க்ஷேத்திரம். தேவர்களெல்லாம் தொடர்ந்து யஜ்ஞம் செய்த புண்ணிய பூமி இது. இந்த சிவாலயத்தை ஒருமுறை வலம் வந்து பில்வார்ச்சனை செய்து நெய்தீபம் ஏற்றினாலே முறையான காசி யாத்திரை செய்த பலன் உண்டாக்கி தரப்படுகிறது. அவற்றோடு கூட கேசி எனும் அரக்கன் தேவர்களுக்கு இடையூறாக அவர்களுடைய யஜ்ஞத்தை முறியடிக்கும் வண்ணம் இருக்கும் சமயத்திலே தேவர்களெல்லாம் இறைவனை பிரார்த்தித்து சிவபெருமான் அந்த அசுரனை தான் விழுங்கி தன்னுடைய கண்டத்திலேயே நிலைநிறுத்திய காரணத்தினாலேயே விஷமான அரக்கனை விழுங்கிய காரணத்தால் நஞ்சன் கூடு ஸ்ரீகண்டேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. இப்படி அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய உன்னதமான ஒரு சிவாலயத்தினுடைய திவ்யமான ஒரு தரிசனம். சப்த ரிஷிகள் பூஜித்து வழிபாடு செய்த மகத்தான பேரு உடையது. பரசுராமர் மாத்ருஹத்தி தோஷ நிவர்த்திக்காக பல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசித்து இறுதியாக இங்கே வந்து இங்க தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து இறைவனை வில்வார்ச்சனை செய்து மகத்தான மகா சிவராத்திரி புண்ணிய காலத்திலே கண்டு மகிழ்ந்து இன்புற்று அருள் பெற்றிருக்கிறார். அப்படி அமைந்திருக்கக்கூடிய சிவாலயம் தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம் என்ற இரண்டு காலத்திலே லிங்கத்தினுடைய நிறம் வேறுபடுகிறது. அப்படி லிங்கத்தினுடைய நிறம் வேறுபடும் போது வெண்மையாகவும் சிகப்பாகவும் தோன்றி பூமியிலே நல்ல மழையும் தனதான்ய விருத்தியும் சூரிய பகவானுடைய பிரத்யக்ஷமும் கிடைப்பதற்கு உரித்தான ஒரு தலமாக, அவற்றாடு பிரதோஷத்திற்குரித்தான தலமாக, மகா சிவராத்திரி புண்ணிய தலமாக விளங்கி அருள் பாலிக்கக்கூடிய நஞ்சன்கோடு சிவாலய தரிசனம், மானசீகமாக கோபுர தரிசனம், மானசீகமாக இறை வழிபாடு, ஆலய பலம் ஆகியவையெல்லாம் செய்து இறைவனை நெக்குருக வழிபட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை மனமுருக ஓதி வணங்கி வழிபடுகிறோம். அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாக்கி தரப்படுகிறது. ஓம் நம சிவாய.